Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையில் யுத்த விதிகளை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த நாளிலே யுத்தத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யுத்தத்தை குறித்து, யுத்த விதிகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யுத்த விதிகள் ரொம்ப முக்கியமானது. யுத்தத்தினுடைய விதிகளை அறியாமல் நாம் யுத்தத்தை செய்யவும் முடியாது. யுத்த முறைகளை பின்பற்றாமல் ஒரு பட்டணத்தையோ ஒரு தேசத்தையோ ஒரு காரியத்தையோ நாம் கைப்பிடிக்க முடியாது, அதை கைப்பற்ற முடியாது. அதனால யுத்தத்தினுடைய விதிகளை அறிஞ்சவங்க தான் பாருங்க யுத்தத்தை நல்லா செய்ய முடியும். அதனால யுத்தத்தினுடைய விதிகள் ரொம்ப முக்கியமானது. யுத்தத்தினுடைய விதிகள் ரொம்ப முக்கியமானது. சரி, யுத்தத்திற்கு போகிறதுக்கு முன்னாக நமக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட யுத்தத்தை வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நாம் வாசிக்கணும். ஒவ்வொரு முறையும் நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது நம்முடைய யுத்தம் மாம்சத்துக்குரியது அல்ல, வேதம் சொல்கிறது ஆவிக்குரியதா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர்கள் நிருபம் 6வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உங்களுக்கு போராட்டம் கிடையாது, துரைத்தனங்களோடும் அந்தகாரங்களோடும் வானமண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்தகார லோகாதிபதிகளோடு கூட உங்களுக்கு போராட்டம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடினாலே உங்களுக்கு போராட்டம் இருக்கிறபடினாலே தேவனுடைய பிள்ளைகள் அந்த போராட்டத்திலே, அந்த யுத்தத்திலே, யுத்தத்தினுடைய விதிகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. யுத்தத்தினுடைய விதிகளை நாம் கண்டுபிடிக்கும் பொழுது யுத்தத்தை அதிகபட்சமாக நாம் எப்பொழுதுமே ஜெயிக்கக்கூடியவர்களாக அல்லது அந்த இடங்களை கைப்பற்றக்கூடியவர்களாக, கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறதை சுதந்திரிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். எந்த இடத்திலெல்லாம் வேதத்திலே யுத்தம் நடந்ததோ அந்த இடத்திலெல்லாம் ஜனங்கள் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லேலூயா. அதனால தேவனுடைய பிள்ளைகள் ஒரு காரியத்தை மறக்கக்கூடாது. யுத்தம் எதற்காக நடக்கிறது என்றால் இடங்களை கைப்பற்றுவதற்காக, ராஜ்யங்களை பரப்புவதற்காக. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுத்தம் எதற்காக நடக்கிறது என்றால் நம்மை பலமுள்ளவர்களாக காண்பிக்கும்படிக்காக. இதற்காகத்தான் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பலவீனமான ஒருவர் யுத்தத்தை செய்ய முடியாது. அதனால தேவனுடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையில ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், யுத்தத்தினுடைய விதிகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். சரி, யோசுவாவுக்கு எழுதின புஸ்தகம் 10வது அதிகாரம் 23ல இருந்து நான் வாசிக்கிறேன். அப்படியே அவர்கள் அப்படியே செய்து எருசலேமின் ராஜாவும் எப்ரோனின் ராஜாவும் யர்முத்தின் ராஜாவும் லாகீசின் ராஜாவும் எக்லோனின் ராஜாவும் ஆகிய அந்த 5 ராஜாக்களையும் அந்த கெபியிலிருந்து அவனிடத்திலே வெளியே கொண்டு வந்தார்கள். அவர்களை யோசுவாவினிடத்திலே கொண்டு வந்த பொழுது யோசுவா இஸ்ரவேல் மனுஷரை எல்லாம் அழைப்பித்து தன்னோடே கூட வந்த யுத்த மனுஷரின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் கிட்ட வந்து, எல்லாரும் சொல்லுங்க, நீங்கள் கிட்ட வந்து உங்கள் கால்களை இந்த ராஜாக்களுடைய கழுத்துகளின் மேல் வையுங்கள் என்றான். அவர்கள் கிட்ட வந்து தங்கள் கால்களை அவர்கள் கழுத்துகளின் மேல் வைத்தார்கள். அப்பொழுது யோசுவா அவர்களை நோக்கி, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதாயிருங்கள், நீங்கள் யுத்தம் பண்ணும் உங்கள் சத்துருக்களுக்கெல்லாம் கர்த்தர் இப்படியே செய்வார் என்று சொன்னார். ஹல்லேலூயா. வேதத்தினுடைய முறை என்ன? நாம் யுத்தத்தை ஆரம்பிக்கும் பொழுது, யுத்தத்தை மேற்கொள்ளும் பொழுது சத்துரு நம்முடைய காலடியிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களோடு கூட யுத்தம் பண்ணுகிற எல்லா சத்துருக்களுக்கும் கர்த்தர் இப்படித்தான் செய்வார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இன்னைக்கு காலை வேளையில தேவனுடைய பிள்ளைங்க யாரா இருக்கட்டும், பிசாசுனுடைய பிடியில் அகப்பட்டவங்க, வியாதியினுடைய பிடியில் அகப்பட்டவங்க யாரா இருக்கட்டும், அந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். யுத்தத்தினுடைய விதிகள் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாத்தானை உங்களுடைய காலின் கீழே வைத்திருக்கிறார். உங்களோடு கூட யுத்தம் பண்ணுகிற எல்லா சத்துருக்களும் எங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய இடம் எங்கே இருக்கிறது? கர்த்தர் அவர்களை உங்களுடைய காலுக்கு கீழாக வைத்திருக்கிறார். யுத்தத்தினுடைய முதல் விதி என்ன? சாத்தான் உங்களுடைய காலின் கீழே வைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில தேவன் சொல்லுகிறார், யோசுவாவோடு கூட இருந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த ராஜாக்களுடைய கழுத்துகளின் மேல் உங்கள் கால்களை வையுங்கள். எப்பொழுதுமே சத்துருக்களை உங்கள் கால்களுக்கு கீழாக தெய்வ பிள்ளைகள் வைக்க பழக வேண்டும். நிறைய பிள்ளைங்க கால்களுக்கு கீழே சத்துருக்களை வைக்க மாட்டாங்க. அங்க சத்துருவை தூக்கி தலை மேல வைக்கிறாங்க, பிரச்சனைகளை தூக்கி தலை மேல வைக்கிறாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைங்களுக்கு யுத்தத்தினுடைய விதிகளை அறிந்த தேவனுடைய பிள்ளைங்க சத்துருவை எங்க வைக்கணும்? அவனை கால்களின் கீழே வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. ரோமருக்கு எழுதின நிருபம் 16வது அதிகாரத்துல அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 16:20 வசனத்துல, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். தேவ பிள்ளைங்களுக்கு இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்றார், யுத்தத்தினுடைய முதல் விதி என்ன? கர்த்தர் சாத்தானை உங்க காலின் கீழே வைத்து நசுக்குகிறார். உங்கள் கால்களுக்கு கீழே இருக்க வேண்டிய சாத்தான், வியாதிகள் எங்கே இருக்க வேண்டும்? உங்களுடைய கால்களுக்கு கீழே இருக்க வேண்டும். நோய்கள் எங்கே இருக்க வேண்டும்? உங்களுடைய கால்களுக்கு கீழே இருக்க வேண்டும். யுத்தத்தினுடைய விதிகளை அறிந்த தேவனுடைய பிள்ளைகள் அவங்க எல்லாவற்றையும் உங்களுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துகிற கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. எபேசியர்கள் நிருபம் 1வது அதிகாரம் 20வது வசனம். எல்லா துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் கர்த்தத்துவங்களுக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி.
எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி, வேதம் சொல்லுது, எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவனுடைய பாதங்களுக்கு கர்த்தர் கீழ்ப்படுத்தி இருக்கிறார். இந்த அறிவு தான் யுத்தத்தினுடைய விதிகளுக்கு முதல் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் விதி. தேவனுடைய பிள்ளைங்க என்ன அறிந்து கொள்ள வேண்டிய, சகலமும் இயேசு கிறிஸ்துவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பாதங்களுக்கு கீழாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சபையாகிய சரீரத்துக்கு தலையாக இருக்கிறார். நாம் அவருடைய சரீரமாக இருக்கிறோம். சரீரத்துல தான் கால் இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த கால்களுக்கு, உங்களுடைய கால்களுக்கு கீழே சகலத்தையும் கீழ்ப்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அதனால யோசுவா காலத்துல சொன்ன மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, உங்களோடு கூட யுத்தம் பண்ணுகிற எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் இப்படித்தான் செய்வார். உங்கள் காலின் கீழே அவர் நசுக்க வைப்பார், உங்கள் கால்களுக்கு கீழாக அவர் வைப்பார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நிறைய விசுவாசிங்க சாத்தானை தூக்கி அவங்க தலைமையில வச்சுக்கிறாங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்றாரு, உங்களோட யுத்தம் பண்ண வருகிற எந்த சாத்தானாக இருந்தாலும் நீங்க வைக்க வேண்டிய இடம் உங்க தலையில கிடையாது, உங்களுடைய கால்களின் கீழே வைக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 5வது அதிகாரம். இந்த இடத்துல தெபொராள் சத்துருக்கள் மேலே எப்படி ஜெயம் எடுத்தாள் என்பதை குறித்து ஒரு முக்கியமான வசனம் உள்ளது. அதில் சொல்றாங்க, இந்த தெபொராமா சொல்லுது, நியாயாதிபதி புஸ்தகத்துல 5வது அதிகாரம் 21வது வசனத்துல தெபொராளுடைய வெற்றிக்கான ஒரு ரகசியம் அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நான் உங்களிடத்துல வாசிக்கிறேன். கீசோன் நதி, பூர்வ நதியாகிய கீசோன் நதியே அவர்களை அடித்து கொண்டு போயிற்று. என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். வேதம் சொல்கிறது, யுத்தத்துக்கான ரெண்டாவது விதிமுறைகள் என்ன? முதல் விதிமுறை, பிசாசை வந்து உங்களுடைய கால்களுக்கு கீழே வச்சிருக்கணும். ரெண்டாவது விதிமுறை என்னன்னா, என் ஆத்துமாவை நீ பலவான்களை மிதித்தாய். உங்களுடைய ஆத்துமாவுல சத்துருக்களை நீங்கள் மிதித்திருக்கிறீர்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு வேணும். உங்களுடைய ஆத்துமா, உங்களுடைய மனது, உங்களுடைய சிந்தனையில சத்ருவை நீங்க ஏற்கனவே மிதிச்சிட்டீங்கன்ற அந்த அறிவு உங்களுடைய பிசாசுகள் மேல இருக்கிற வெற்றியை, அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் மேல இருக்கிற வெற்றியை அதிகரிக்க செய்யும். தேவனுடைய பிள்ளைங்க ஒரு காரியத்தை ஞாபகம் வச்சுக்கிறணும். உங்களுடைய மனதுல, உங்களுடைய சிந்தனையில, உங்களுடைய எண்ணங்கள்ல சத்ருவானவன் கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறான். சத்ருவானவன் கீழே இருக்கிறான். அவனை வந்து எப்படின்னா உங்களுடைய ஆத்துமாவுல நீங்க மிதிச்சிருக்கிறீங்கன்ற அந்த எண்ணம் உங்களுக்கு வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆத்துமா கிட்ட பார்த்து சொல்லுங்க, என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். சொல்லுங்க, என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். அப்ப ஆத்துமாவிலை பலவான்களை மிதிக்க வேண்டும். உங்களுடைய சிந்தனைகள்ல ஆத்துமாவுல கர்த்தர் சொல்றாரு, உங்களுடைய ஆத்துமாவுல சத்துருவை நீங்க ஜெயித்ததா நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும்.
உங்களுடைய ஆத்துமாவில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அது சரீரத்துல மேற்கொள்றது ரெண்டாவது விஷயம். முதலாவது சரீரத்துல வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆத்துமாவிலே அதன் மீது ஜெயம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் இயேசுவின் நாமத்தினால். உங்களுடைய ஆத்துமாவிலே என்ன ஞாபகம் இருக்க வேண்டும்? உங்களுடைய ஆத்துமாவிலே தேவனுடைய வசனங்கள் நிறைந்திருக்க வேண்டும். உங்களுடைய ஆத்துமாவிலே சத்துரு தோற்கடிக்கப்பட்டான் என்ற எண்ணம் வேண்டும். உங்களுடைய ஆத்துமாவிலே சத்துருவையும் அவனுடைய சேனைகளையும் தேவாதி தேவன் மாம்சத்துல இறங்கி வந்து ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வல்லமைகளையும் அவர் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கினார். அவைகள் எல்லாவற்றின் மீதும் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்கிற அறிவு உங்களுடைய ஆத்துமாவிலே இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது தேவனுடைய பிள்ளைகளுக்கு. அதனால ஆத்துமா அறிவு ரொம்ப முக்கியமா இருக்குது. நீதிமொழிகள் 19 அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது, ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லது அல்ல என்று வேதவசனம் சொல்கிறது. தேவனுடைய பிள்ளைங்க ஆத்துமாவிலே நாம் அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு காரியம் ஞாபகம், ஆத்துமாக்கள்ல நாம் அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆத்துமாக்கள் எப்படிப்பட்ட அறிவு? தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்கிற அறிவு ஆத்துமாவிலே இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சில நேரத்துல பார்த்தீங்கன்னா சாத்தான் வந்து தாக்க வேண்டிய இடமே பார்த்தீங்கன்னா நம்முடைய மனது தான். ஏவாளை வந்து எங்க வஞ்சித்தான்னா அவனுடைய மனதிலே வஞ்சித்தான், அவனுடைய ஆத்மாவிலே வஞ்சித்தான். அவனுடைய ஆத்மாவிலே வஞ்சிக்கும் பொழுது ஏவாளானவள் ஏமாற்றப்பட்டு போனாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆத்மா என்பது மிகவும் முக்கியமானது. அந்த ஆத்மாவிலே நாம் சத்துருக்களை மிதிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். நம்முடைய ஆத்மாவிலே சத்துருக்களை மிதிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய ஆத்மாவிலே சத்துருக்களை மிதித்து விட்டதாக நாம் காண வேண்டும். நம்முடைய ஆத்மாவிலே பிசாசையும் அவனுடைய சேனைகளையும் மிதித்து விட்டதாக நாம் பார்க்க வேண்டும். ஆத்மா சொல்லுவோம் சில நேரத்துல இது வந்து பொய் அப்படின்ற ஒரு காரியத்தை பிசாசு வந்து கொண்டு வருவான். ஆத்மாவிலே அவனை மிதிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைங்கள் ஆத்மாவிலே சாத்தானை மிதிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தினால நான் சொல்றேன், அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு ஃபெயிலியரும் வராது இயேசுவின் நாமத்தில். தேவனுடைய பிள்ளைங்களுக்கு ஏன் ஃபெயிலியர் வருது? கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு ஏன் வந்து இவ்வளவு பெரிய தோல்விகள் நடக்குது? கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு ஏன் வெற்றியை பார்க்க முடியல? அவங்களுடைய ஆத்மாவுல சத்ருவை மிதிக்காமல் இருக்கிறார்கள். அவங்களுடைய ஆத்மாவுல சத்ருவின் மேல எனக்கு ஜெயம் உண்டாயிருக்கிறது என்கிற அறிவு கிடையாது. அவங்களுடைய ஆத்மாவுல தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்கிற அறிவு கிடையாது. வேதம் சொல்லுகிறது, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆத்மாவிலே கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஏன் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும்? நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிச்சிட்டாரு, நம்முடைய வியாதிகளை எல்லாம் நீக்கிட்டாரு. நமக்கு வர வேண்டிய அந்த நமக்கு வர வேண்டிய அழிவை, பிராணனை, நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுட்டாரு. சத்துருடைய கைகளுக்கு நம்மளை நீங்களாக்கி இருக்கிறாரு. இப்படி எல்லாம் ஆண்டவர் செஞ்சதுனால நம்முடைய ஆத்துமாவிலே அதை மறக்காம கர்த்தரை ஸ்தோத்தரிக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த ரெண்டு காரியம் யுத்தத்திற்கான விதிகள். ஒன்று, முதலாவது யுத்தம் செய்யும் பொழுது சாத்தான் நம்முடைய கால்களின் கீழே இருக்கிறான் என்கிற அந்த ஞானத்தை பயன்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே சாத்தானத்துக்கு தலைமலை வைக்கக்கூடாது. அடுத்து உங்களுடைய ஆத்துமாவிலே நீங்கள் கற்பனை செய்ய வேண்டும். உங்கள் ஆத்துமாவிலே நீங்கள் என்ன வேண்டும், என்ன வேண்டும்? பிசாசின் மீது உங்களுக்கு ஏற்கனவே ஜெயம் பெற்றுவிட்டு, ஜெயம் கிடைத்து விட்டது உங்களுடைய ஆத்துமாவிலே அவனை மிதித்து விட்டதாக காண வேண்டும். இந்த ரெண்டையும் பார்க்கும் பொழுது தெபொராள் பாருங்க, ரொம்ப ஈஸியா வெற்றி சிறக்கிறாள். காரணம், ஒரு பெண்ணா இருந்து வெற்றி சிறக்க காரணம், அவள் தன்னுடைய ஆத்துமாவிலே எதிரியை ஏற்கனவே மிதித்து விட்டாள். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை இதை மறக்கக்கூடாது. ஆண்டவர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த செய்தியை கேட்ட உங்கள் யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.